இதில் வரும் நபரை எந்த பிரபலமாகவும் அடையாளம் காட்டவில்லை. ஒரு ஹெல்த் அவேர்னஸ் பிரசன்டராக மட்டும் காட்டப்படுகிறது. வணக்கம் நண்பா, வணக்கம் அன்பு மக்களே. நம்ம வாழ்க்கை ஓடுறது ஒரு சிறிய உறுப்பு காரணமாக தான். அது என்ன தெரியுமா? நம்ம இதயம். இதய ஆரோக்கியம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டா பல உயிருக்கு ஆபத்தான நோய்களை முன்கூட்டியே தடுக்கலாம். இன்றைய வேகமான வாழ்க்கை, மன அழுத்தம், உடற்பயிற்சி இல்லாமை, தவறான உணவு பழக்கம் இவையெல்லாம் தான் இதய நோய்க்கு காரணங்கள். ஹை பிபி, அதாவது இரத்த அழுத்தம், டயாபிட்டிஸ், புகைப்பழக்கம், அதிக கொழுப்பு உணவுகள் இவையெல்லாம் இதயத்தை மெதுவா கடினமா பாதிக்கும். ஆனா பயப்பட வேண்டாம் நண்பா, சரியான வாழ்க்கை முறையால் இதய நோய்களை நாமே கட்டுப்படுத்தலாம். தினமும் குறைந்தது 30 நிமிடம் வாக்கிங் இல்லைனா ஜாகிங், உப்பு கம்மியாகவும் எண்ணெய் இல்லாம கம்மியா இருக்கிற உணவு, ஸ்ட்ரெஸ் லெவலை குறைப்பது ரொம்ப முக்கியம். எந்த அறிகுறியும் இல்லாத போதும் வருடத்திற்கு ஒரு முறை இதய பரிசோதனை செய்யுங்க. நம்ம ஆரோக்கியம் நம்ம ஒருவருக்கானது மட்டும் இல்லை, அது நம்ம குடும்பத்தின் ஆரோக்கியம். நாம் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்கும். அதனால தான் உங்கள் இதயத்தை ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம வாழ்க்கையும் ஆரோக்கியமா இருக்கும். இதயத்தை கவனிங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க.